ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு pirapancham செய்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் பிரபஞ்சத்துக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அந்த தடை நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு தடை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த தடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழப்பம். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தெளிவான தேவையின் தேடல் நம்மக்கிட்ட இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி, இல்லை நம்ம கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேவைகள் நம்ம மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருப்போம். இப்படி நம்மளுடைய தேவைகளை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கும்போதே இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுடைய அடையாளத்தையே நம்ம அழிச்சிக்கிட்டே இருக்கோம். ஓகேங்களா? நம்ம தேவைகள் எதில் ஸ்ட்ராங்காக நிற்கிறோமோ அதுதான் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை அடையாளப்படுத்துகிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் கேட்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் பொருளாதார ரீதியாகவோ இல்லை வாகனம் சார்ந்தோ உறவுகள் சார்ந்தோ அல்லது ஆரோக்கியம் சார்ந்தோ அல்லது வேலைவாய்ப்பு, சம்பள உயர்வு, இல்லை வெளிநாட்டு பயணம், ஏதோ ஒன்று, எது ஒன்றாலும் இருக்கட்டும். அந்த ஒரு விஷயம் நடந்து முடிக்கிற வரைக்கும் அடுத்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு விஷயம் கேட்குறீங்க இல்லைங்களா, அது நடந்து முடிக்கிற வரைக்கும் அடுத்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிரபஞ்சத்தில் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட விஷயம் ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வேலைகள் தொடங்கி இருக்கலாம், உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கலாம். அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்கும்போது நிச்சயமாக அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். ஆனால் அதுக்குள்ளவே நீங்கள் வேற ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். சரி, வேற ஒரு விஷயந்தான் நினச்சிங்க இல்லைங்களா, அதுலேயாவது நீங்கள் ஸ்ட்ராங்காக தொடர்ச்சியாக நிற்கணும். அதையும் விட்டுவிட்டு திடீர்னு மூணாவதாக ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு குழப்பமான நிலை. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுலையே உங்களுக்கே ஒரு உறுதித்தன்மை இல்லைன்னு அர்த்தம். ஆனால் நம்ம அஃபர்மேஷனில் நம்ம எத்தனை விஷயம் வேணாலும் கேட்டுக்கலாம், சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதாவது அது அன்றாட நடைமுறைக்கு அஃபர்மேஷன் மூலயமா நம்ம வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு, நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் தினம் தினம் நடக்கிறதுக்கு, பாசிட்டிவாக நம்ம மைண்ட் செட்டை வச்சுக்கிறதுக்கு, ஒரு பாசிட்டிவான லைஃப்பை நோக்கி போகிறதுக்கு இந்த அஃபர்மேஷன் தினம் தினம் நம்ம சொல்லிக்கிட்டு வரலாம். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கலாம். ஆரோக்கியம் சார்ந்து சொல்லிக்கலாம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் அன்பாக இருக்கிறேன், நான் செல்வந்தனாக இருக்கிறேன், நான் அறிவாளியாக இருக்கிறேன், நான் புத்திசாலியாக இருக்கிறேன், நான் ஞானமாக இருக்கிறேன், நான் பாராட்டுக்குரியவனாய் இருக்கிறேன், நான் பெருமைக்குரியவனாய் இருக்கிறேன், நான் நல்லவனாய் இருக்கிறேன், நான் வல்லவனாய் இருக்கிறேன், நான் தைரியமானவனாய் இருக்கிறேன், நான் வீரமானவனாய் இருக்கிறேன், நான் நன்றாக படிப்பவனாய் இருக்கிறேன், நான் நன்றாக பேசுபவனாய் இருக்கிறேன், நான் நன்றாக கேட்பவனாய் இருக்கிறேன், நான் நன்றாக சொல்பவனாய் இருக்கிறேன். இப்படின்னு நம்ம தினம் தினம் நம்மளை பற்றி நம்மளே நம்ம ஒரு பாசிட்டிவாக அஃபர்மேஷன் சொல்லிக்கும் போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை மேம்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளே பாசிட்டிவாகவே சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அதுவாகவே நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் சொல்ல சொல்ல நம்மளை அறியாமல் நாமளே நம்ம சொல்கிற அஃபர்மேஷன் மாதிரியே நம்ம மாறி வருவதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களால் அறிய முடியும். இது பிரச்சனை இல்லை. இது நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளை ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம இந்த அஃபர்மேஷனுங்கிறத சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். முழுக்க முழுக்க பாசிட்டிவாக சொல்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம பாசிட்டிவாக மாறும்போது தான் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாசிட்டிவான வாழ்க்கையை நம்மளால் ஒரு கட்டமைக்க முடியும். ஆனால் இதை தாண்டி ஒரு விஷயம் நம்ம ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி, நம்ம வாழ்க்கையே ஒரு வேற ஒரு ரூட்டுக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம கேட்டிருப்போம் இல்லைங்களா? அதை தான் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதில் குழப்பம் வரக்கூடாது. தெளிவாக நம்ம என்ன கேட்குறோமோ அது நடந்து முடிக்கிற வரைக்கும் அடுத்த விஷயத்துக்கு நம்ம மூவ் பண்ணக்கூடாது. நமக்கு தேவைகள் நிறைய இருக்கலாம், எக்கச்சக்கமாக இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தேவைகள் நடந்து முடிக்கிற வரைக்கும் இன்னொரு தேவைகளுக்கு மேலே நான் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த லைஃபை புரட்டி போடுற மாதிரி ஒரு தேவைகள் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு உறுதிமொழி நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்குங்க. உதாரணத்துக்கு அரசாங்கத்தில் எந்த பதவிக்கு போனாலும் ஒரு சில உறுதிமொழிகள்லாம் எடுப்பாங்க. அவங்க ஏற்றுக்கொள்ளும் பதவிகளுக்கு என்ன மாதிரியான ஒரு மாண்புகள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரியான உறுதிமொழிகள்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த பிரபஞ்சத்து மூலியமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம் கேட்டிருக்கீங்க இல்லைங்களா, அது உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி உங்கள் மனதுக்குள்ளே இருக்கணும். சொல்லப்போனால் நீங்கள் கேட்டிருக்கிற விஷயந்தான் உங்களுடைய அடையாளமாக நினச்சிக்கிட்டு அது உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் அதோட வாழ்கிற மாதிரி ஒரு கற்பனையாக உங்களை நீங்களே இந்த பிரபஞ்சத்துக்கு அடையாளப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அடையாளத்தை வச்சு அது கண்டுபிடிச்சி உங்களுக்கே கொடுக்கும். அப்போ நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். அதுதான் உங்கள் அடையாளம் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் உங்கள் அடையாளத்தை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்களும் குழம்பி பிரபஞ்சத்தையும் குழப்பி எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். இந்த பிரபஞ்சம் ஒரு அபரிமிதமான சக்தி, ஓகேங்களா? இங்கே எந்த ஒரு விஷயத்துக்கும் தடை கிடையாது, பாரபட்சம் கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது, சிறுசு பெருசுன்னு அளவு கிடையாது. எல்லா நேரத்துலையும் எல்லோருக்கும் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தாய் போல தான் இந்த பிரபஞ்சம். நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்ச தாயின் கருவறைக்குள்ளே தான் இருக்கோம். ஒரு தாய்க்கு தன் கருவறைக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு என்னவெல்லாம் தரணுமோ ஆல்ரெடி அது நமக்கு கொடுத்துருக்கு, கொடுத்துக்கிட்டும் இருக்குது. அதுக்கு நம்ம எப்போவுமே நன்றி உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஓகேங்களா?
தேவைகள் எல்லாம் அறிந்தும் கொடுக்குற ஒரு பிரபஞ்ச தாயாக இருக்கிறதுனால உங்கள் தேவைகள் என்ன அப்படிங்கிறதுல உறுதித்தன்மையாக இருங்க. அதுவும் குழப்பமில்லாத உறுதித்தன்மையாக இருங்க, நிச்சயமாக அது நடக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.